நம்ம சப்ஸ்கிரைபர் விரும்பி கேட்ட karuppu kavuni kanji. அனைத்து வியாதிகளுக்கும் இந்த ஒரே Kanji போதுமானதுங்க. எல்லாருமே கேட்டீங்க, karuppu kavuni kanji வீடியோ எப்படி எடுத்து போடுங்கக்கா, நான் பார்க்கணும், எப்படி நீங்கள் வைக்கிறீங்க karuppu kavuni kanji அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது இந்த Kanji. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. செய்யணும், இது என்ன, இதில் உள்ள பெனிஃபிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ கடைசி வரலும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லுவேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள் இந்த வீடியோவை. இதுதாங்க karuppu kavuni அரிசி. இப்படி தான் இருக்கும், நல்லா பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தான் இருக்கும். இந்த அரிசி கடைகளில் எல்லா பக்கமுமே இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, எல்லாருமே வைக்கிறாங்க. இப்போ இந்த அரிசியை வச்சு தான் நம்ம Kanji வைக்க போகிறோம். இதுக்கு பேர் karuppu kavuni. இப்போ இந்த அரிசியில் நம்ம Kanji வைக்கலாம் வாங்க. நான் எப்போவுமே இந்த ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் போடுவேங்க. 2 ஸ்பூன் 2.5 ஸ்பூன் போடுவேன். மிக்சி ஜாரில் இப்போ வந்து இந்த அரிசியை இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 2.5 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். 2 2.5 போதுங்க. இந்த அளவுக்கு போடலாம். போட்டுட்டு இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிடணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அங்கே Kanji வைக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிறேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் தான் வைப்பேன். நான் இதிலேயே வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு சொம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறேன். மறுபடியும் வேணும், எவ்வளோ Kanji வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். Kanji நிறைய வேணும் எனக்கு, அதனால் நான் வந்து இதில் மறுபடியும் ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி சூடாகட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி சூடாகிருச்சு. லைட்டாக சூடாகும் போதே நான் போட்டுருவேன், இல்லைன்னா கட்டி பிடிச்சிரும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கலரி கலரி விடணும். ஏன்னா கட்டி பிடிச்சிரும், பொடியாக போட்டிருக்கிறோம்ல, அதனால் கட்டி பிடிக்கும். இந்த மாதிரி நம்ம கலரிக்கிட்டே இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் கலர்னோம்னா போதுங்க, Kanji வந்து சீக்கிரமாக ரெடி ஆயிரும். நான் எப்போதுமே இந்த மாதிரி தான் செய்வேன். அதனால தான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து Kanji வச்சு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க, இதனோட பெனிஃபிட்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நம்பர் 1, சளியே பிடிக்காதுங்க. இந்த karuppu kavuni kanji குடிச்சிங்கன்னா சளியே பிடிக்காது. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா 3 வருஷம் 4 வருஷமாக கொரோனா டைம்லேருந்து நாங்கள் சாப்பிட்றோம், எங்களுக்கு சளிங்கிறதே இல்லை. இருமல், சளி, இந்த மாதிரி வீசிங் பிரச்சனை இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா கேட்கும். நம்பர் 2, கிட்னியில் எந்த பிரச்சனையும் வராது. இது வந்து கிட்னி ஃபெயிலியரான கிட்னியை கூட சரி பண்ணுமாமா, அந்த அளவுக்கு அருமையான ஒரு சத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எல்லாருமே. இப்போ எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், காய்ச்ச காய்ச்ச இந்த மாதிரி கூழ் மாதிரி வரும், சரிங்களா? நம்பர் 3, வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் வந்து இப்போ எனக்கு தைராய்டு இருக்கிறதுனால வெயிட் கொஞ்சம் தான் குறைஞ்சிது, ஆனால் மெயின்டெனன்ஸ் ஆகுது. அதனால் டெய்லியே நான் குடிச்சிட்டு வரேன், மெயின்டெனன்ஸ் ஆகுது. இது வந்து வெயிட் லாஸுக்கும் கொள்ளு சேர்த்தி கூட பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி Kanji காய்ச்சி குடிக்கலாம், அதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
4, கேன்சர் அப்படிங்கிற பிரச்சனை இப்போ வந்து உலகமெல்லாம் பரவி கிடக்குது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த கஞ்சி குடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வரவே வராதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இதில் இருக்கிற வந்து இந்த நிறமிச்சத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஆன்டி இது இருக்காமா, இதில் வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குதாமா. அதனால இந்த கஞ்சியை இப்போ எல்லாருமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், நல்லா கூழ் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி கூழ் மாதிரி வந்துடும், கூழ் பக்குவத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடணுங்க. இப்போ நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன் அடுப்பை, உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறதுனால. இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டேன். நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த கஞ்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, கொதி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கூழ் மாதிரி ஆயிடுச்சு, கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன், அதுக்கப்புறம் பத்தலின்னா நான் போட்டுக்குவேன். உப்பு சேர்த்தியாச்சுங்க. இவ்வளவு சத்துக்கள் இருக்கிற இந்த கஞ்சியை விடலாங்களா? விடவே கூடாது. அதனால தான் நான் வந்து டெய்லியும் வச்சு குடிக்கிறேன். உங்கள் சித்ராக்கா சொல்கிறேன், எல்லாருமே இந்த கஞ்சியை வச்சு குடிங்க. நானும் லக்ஷ்மி பாட்டியும் 2 பேருமே இந்த கஞ்சி ரெகுலராக குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சத்துக்கள் நிறைந்த கஞ்சியை நீங்களும் தவறாமல் வச்சு குடிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவே போட சொல்லி கேட்டிருக்கீங்க, அதனால தான் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஒரு சில பேர் பாசிப்பருப்பு கொள்ளு எல்லாம் போடுறாங்க, போடுறவங்க போடட்டும். ஆனால் இது ஈஸி மெத்தடுங்க. நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோடய வெயிட்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஆறட்டுங்க. ஆறுனதுக்கு பின்னாடி நான் என்ன செய்கிறதுன்னு சொல்கிறேன். பாருங்கள், இதில் வந்து தேவையான அளவுக்கு தயிர் ஊற்றி இருக்கிறேன். நான் தயிர் ஊற்றும் போது வீடியோ எடுத்ததை வந்து மிஸ் பண்ணிட்டேன் நான். பாருங்கள், தயிர் ஊற்றியாச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றி சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தயிர் தான் ஊற்றிக்குவேன். அவ்வளோதாங்க, கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இனி சர்வ் பண்ணலாம். நம்ம வந்து எதில் வேணுமோ அதில் வந்து நம்ம
அவ்வளோதாங்க. நீங்கள் விரும்பி கேட்ட karuppu kavuni kanji எப்படி செய்கிறதுன்னு நான் தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி அத்தனை பயன்களும் இதில் கிடைக்கும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.